கடல் யாரம்மா அன்னை மரி நீயம்மா, அண்டினோர் குறை தீர்க்கும் ஆரோக்கிய தாயம்மா. அன்பு கடல் யாரம்மா அன்னை மரி நீயம்மா.
வேளாங்கண்ணி பாதயாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு 16வது ஆண்டாக ஜெரோம் கவிதா குடும்பத்தினர் அறுஞ்சுவை உணவு வழங்கினர். ஆகஸ்ட் 29ஆம் தேதி வேளாங்கண்ணி மாதா ஆலயத்தில் விமர்சையாக கொடியேற்ற விழா நடைபெறும். இதில் நாடு முழுவதிலும் இருந்து இலட்சக்கணக்கா பக்தர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்வார்கள். இதில் புதுச்சேரியை கடந்து செல்லும் பக்தர்களுக்கு ஆண்டுதோறும் ஜெரோம் கவிதா குடும்பத்தினர் அன்னதானம் வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக 16வது ஆண்டாக ஜெரோம் கவிதா குடும்பத்தினர் தூய இருதய ஆண்டவர் ஆலயம் வாயில் முன்பு ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அறுஞ்சுவை உணவு வழங்கினர். இதில் சிறப்பு விருந்தினராக அரசு கொறடா ஆறுமுகம், அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் ஆகியோர் கலந்து கொண்டு உணவு வழங்கி தொடங்கி வைத்தனர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஜெரோம் கவிதா குடும்பத்தினர் செய்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து திரைப்பட பின்னணி பாடகர் கானா சுதாகர் இசை கச்சேரியும் நடைபெற்றது.
மரியே வாழ்க. எல்லாம் ஒரு கை தட்டலாம்ல ஒரு அந்த தாய்க்கு இந்த நேரத்துல நன்றி. மீண்டும் நான் எழுதி பாடி இந்த பாடலை நான் எழுதினேன். காவி உடை நடந்து போகும் பாதையே உன் கருணையால மலர் போல மாற்றுவா.
கொண்டாடுவோம் அன்னை திருநாளையே, மன்றாடுவோம் அன்னை பதம் நாடியே, ஒன்றாகுவோம் அன்பை பண்பாடியே, நாம் நன்றாகவே வாழ மன்றாடியே.
அன்பு கடல் யாரம்மா அன்னை மரி நீயம்மா, அண்டினோர் குறை தீர்க்கும் ஆரோக்கிய தாயம்மா. அன்பு கடல் யாரம்மா அன்னை மரி நீயம்மா, அண்டினோர் குறை தீர்க்கும் ஆரோக்கிய தாயம்மா.
உன்னை நினைத்தோம், உள்ளம் துதித்தோம், ஜெபமாலை ஜெபித்தோம், காவி உடை அணிந்து கொண்டு யாத்திரையை தொடர்ந்தோம். உன்னை நினைத்தோம், உள்ளம் துதித்தோம், ஜெபமாலை ஜெபித்தோம், காவி உடை அணிந்து கொண்டு யாத்திரையை தொடர்ந்தோம். உன் புகழ் பாடி பல ஊர்களையும் கடந்தோம்.